Hi friends, this is Gayathri. Welcome to our channel. இப்பெல்லாம் லவ் செட் ஆன ஒரே மாசத்திலேயே ஈஸியா மாசமாயிடுறாங்க. இதுல என்ன காமெடினா, முறையா கல்யாணமானவங்க கூட மாசமாகறதுக்கு பல வருடங்கள் காத்திருக்க வேண்டியது இருக்கு. பாப்பாவை எதிர்பார்க்கிறவங்க தாம்பத்தியம் பண்ண அந்த மாச முடிவுல இந்த தடவையாவது தள்ளி போயிருமான்னு பிரார்த்தனை பண்றாங்க. நாம மாசமாயிருக்குமா இல்லையாங்கிறத இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ள கண்டுபிடிக்க முடியும். வெரி ஃபர்ஸ்ட் சிம்டம் மாங்கனிகளோட மாற்றத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். தாம்பத்தியம் நடந்த இருபதாவது நாள்லயே மாங்கனிகள் நல்லா கும்முன்னு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. கும்முன்னுனா எந்த மாதிரினா லைட்டா பாரமா இருக்கிற மாதிரியான உணர்வு. மாங்கனிகளுடைய தீண்டலுக்கு பெருசா கோஆபரேஷன் இருக்காது. ரெண்டாவது, மாங்கனிகள் உள்ள திராட்சை பகுதி வழக்கத்துக்கு மாறா கருமையா தோன்றும். அந்த திராட்சை பகுதியில கூச்ச உணர்வு சற்று கூடுதலாவே இருக்கும். சில மக்கள் இதே சிம்டம் தானே தீட்டப்பையும் வருதுன்னு கேட்பாங்க. கண்டிப்பா ஒரே மாதிரியாலாம் இருக்காதுங்க. மாங்கனி திராட்சை பகுதி ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். அடுத்து முக்கியமான சிம்டம், இந்த மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கலாம். அதாவது பாப்பா இருக்குன்னா எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் தேவைப்படும். கிச்சன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதோ இல்ல வேற எங்காவது வேலை பார்த்துட்டு இருக்கும் போதோ இந்த டிஃபரன்ஸை உணர்வீங்க. அடுத்து அடிக்கடி சுற்று போறது. இருபதாவது நாள்ல இருந்தே ஃப்ரீக்வெண்டா சுற்று போறதை வச்சு ஓரளவு கெஸ் பண்ணிக்கலாம். தாம்பத்தியம் அற்புதமா நடந்துருச்சு, மாசம் ஆயிட்டீங்கன்னா நீர்ச்சத்து நமக்கு கிடைக்கிறது அதிகமாயிரும். அடிக்கடி சுற்று போறதை தவிர வேற ஆப்ஷன் இல்ல. அடுத்து இந்த பிரிஸ்கா இருக்கிற மனைவிமார்கள் கூட சோர்ந்து போயிருவாங்க. இந்த மாதிரி இருபதாவது நாள்ல இருந்தே வழக்கத்துக்கு மாறா சோர்வா இருந்தா புதிய ஜீவன் டெஃபினட்டா உருவாகுதுங்க. மேலும் எதையாவது போட்டு யோசிச்சுக்கிட்டு குழப்பமாவே இருப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா கிச்சன்ல ஜாமான தவற விடுறது, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். கடைசி சிம்டம், தாம்பத்திய வாழ்க்கையே பிடிக்காத மாதிரி நடந்துப்பாங்க. அந்த இருபதாவது நாளைக்கு முன்னாடி தான் கணவன்மார்கள் நல்லா மாங்கு மாங்குன்னு தாம்பத்தியம் பண்ணிருப்பாங்க. மனைவிட்ட இருந்தும் நல்லா கிரீன் சிக்னல் கிடைச்சோம். இருபதாவது நாளைக்கு அப்புறம் டோட்டல் பிஹேவியர் சேஞ்ச ஃபீல் பண்ண முடியும். இதை வச்சே பாப்பா தங்க ஆரம்பிச்சிருச்சுங்கிறத ஒரு செவன்டி பர்சன்டேஜ் உறுதிப்படுத்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.